இன்று நாங்கள் அந்த லாஸ்ட் ஒரு 1 வீக் 2 வீக்ஸாக அந்த மாரடைப்பு கேசஸ் கொஞ்சம் கூடுதலாக சந்தித்த காரணத்தினால அதை பற்றி நான் கொஞ்சம் பேசினோம். இன்றைக்கு வந்து இந்த மாரடைப்பு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு பேஷண்ட் வீட்டை வந்தா கட்டாயம் நாம அந்த பேஷண்ட் நிலைமை அது திருப்பி இன்னொரு மாரடைப்பு வாரத்தை தடுக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் இருக்கு. அந்த விடயங்கள் நாங்கள் பொதுமக்களும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கோம். நாங்கள் வளமையா ஒரு நோயாளி அல்லது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வந்து அப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து வார்டுல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தா நாம எல்லாரும் படையெடுத்து அந்த வீட்டுக்கு அந்த நோயாளியை பார்க்க போற வழக்கம் இருக்கு. இப்போ அந்த இதுல மற்ற நோயாளிகளுக்கும் இந்த மாரடைப்பு வந்த நோயாளிகளுக்கும் கட்டாயமா அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ஒன்று தேவை. கிட்டத்தட்ட டிஸ்சார்ஜ் ஆகி வந்தா ஒரு 2 வீக்ஸுக்கு வந்து கட்டாயமா ரெஸ்ட் அடிக்கணும். அவங்க அதிகமான பாரமான வேலைகள், அதிகமான தூரங்கள் நடக்கிறது, தொடர்ந்து மூச்சு பிடிச்சி பேசுறது, அப்படியான ஹெவியான மீல்ஸ்கள், சரி அப்படியான உணவுகள் லோடா எடுக்கிறது, இப்படியான விடயங்களை வந்து கட்டுப்பாடு கட்டாயம் சொல்லுவாங்க 2 வீக்ஸுக்கு. ஒரு இன்னொரு 2 வீக்ஸ் எல்லாம் அவரை அசஸ் பண்ணி பார்ப்பாங்க. அவர் வருத்தத்தில் அறிகுறிகள், இழப்பு, அந்த ஆள்ற கண்டிஷனை அசஸ் பண்ணி திருப்பி இன்னொரு 2 வீக்ஸுக்கு ஒரு லைட்டான ஒர்க் பண்றது கொடுப்பாங்க. இப்படி அட்வைஸ்கள் வந்து டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதுல வந்து முக்கியமா என்னன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நம்ம ஒரு ஹார்ட் அட்டாக் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருதய தசைகளுக்கு போற அந்த சின்ன முடியுறு நாடின்னு சொல்ற சின்ன நாடிகளுக்குள்ள வர பிளாக் தான் அந்த ஹார்ட் அட்டாக் சொல்றது. பிளாக் வந்து அந்த கொலஸ்ட்ரால் படிவு இருக்கும் அதுக்குள்ள. அப்ப இன்ஜெக்ஷன்கள் வந்து போட்டு மருந்துகள் மூலமா என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா அதுல இடையில இருந்த ரத்த கட்டிகள் தான் கரையும். அந்த அந்த கொழுப்பு படிவு அப்படியே இருக்கும். அந்த 50 வீதம், 60 வீதம், 70 வீதம் சொல்ற அந்த கொழுப்பு படிவு பிளாக் அப்படியே இருக்கும். அதை நாம பிரஷ் போட்டு தேய்ச்சா தான் கலட்டலாம், வேற மட்டும் வரைக்கும் அது கலராது. அப்ப நம்ம இன்ஜெக்ஷன் மூலமா அந்த லோடிங் டோஸ்ன்னு சொல்லி இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து கொடுப்பாங்க. ஆஸ்பிரின் 300 மில்லி 4 ஆஸ்பிரின் கொடுப்பாங்க. அதே மாதிரி குளோபிட் குடிசை 4 கொடுப்பாங்க. ஒரு டோஸ் லோடிங் டோஸ் கொடுத்து அந்த உள்ளுக்கு உறைஞ்சிருக்கிற ரத்த கட்டிகள் கொஞ்சம் சாஃப்ட் ஆகி கரைய வைக்கிறது. அது கரைஞ்சோன்னா அவருக்கு அந்த வருத்தம் குறையும். ஆனா அந்த பிளாக் அப்படி இருக்கும். அதுக்கு தான் நாம பிறகு அஞ்சியோகிராம் செய்து பார்க்கறது, அந்த எக்ஸசைஸ் இசிஜி எல்லாம் செய்து பார்ப்பாங்க. எடுத்து பார்த்து எத்தனை எந்தெந்த இடங்கள்ல பெரிய பிளாக் இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணா அந்த ஸ்டென்ட் போடுவாங்க. அந்த குழாய் ஒன்றை உள்ளுக்கு வச்சு அந்த பிளாக்கை விரிச்சு ரத்தோட்டத்தை கொஞ்சம் கூட்டுற அந்த ஆப்ரேஷன் செய்வாங்க. அப்ப நாங்க வந்து இப்போ அதுக்கிடையில் அந்த அந்த பிளாக்கை கிளியர் பண்ணி பெரிய டியூப் வச்சு உள்ளுக்கு அகட்டும் வரையில அந்த பிளாக் வந்து அப்படி தான் உண்மையா அந்த அடைப்பு அந்த வீதம் அப்படி இருக்கு. அதனால நாங்க இப்போ டிக்கெட் வெட்டி வந்தோம் அந்த நோயாளி அவருக்கு அந்த ஹார்ட் மசில்ஸ், அதாவது இருதய தசைகள் அந்த ஒர்க் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் ஏழாம இருக்கிற என்ன காரணம்னா அந்த பிளாக் இருக்கிறதால. இப்போ நாங்க வந்து இப்போ டிக்கெட் வெட்டி வந்த ஒரு ஆள் ஹெவியா சாப்பிட்றாரு நல்லா. இப்போ போர்ட்ல இருந்து கடும் கண்ட்ரோலா இருந்த வார்டுல இருந்து வந்திருக்காருன்னு சொன்னா வீட்டுகளில் சில டைம் அறியாமையால என்ன செய்யோம்னா நல்லா சமைச்சு கொஞ்சம் அவரும் அந்த கட்டுப்பாட்டில் பத்தி இருந்து வந்தவருக்கு சாப்பாடு மனம் ருசியெல்லாம் பார்த்து உடனே கொஞ்சம் கூட சாப்பிட வந்து அப்படி ஹெவியா சாப்பிட்டா இருந்தா இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. திருப்பி ரெண்டாவது அட்டாக் கொண்டு வார என்ன தரண்டா ஹெவியா சாப்பிடக்குள்ள இப்ப அந்த உணவு சமிபாட்டுக்கு கூட பிளட் வந்து தேவைப்படும். அங்க எங்க குடலுக்கு சமிபாட்டு தொகுதி கூட பிளட் போகும். போகக்குள்ள இப்ப நார்மலா ஒரு 6 லிட்டர் பிளட்ல அங்கால 4 லிட்டர் போனா இப்ப மிச்சம் அந்த 2 லிட்டர் தான் அங்கால சுத்த போகுது.
இந்த பைபாஸ் பண்ணப்படுது, இந்தியாவில் கூட போகுது. போகக்குள்ள இப்போ ஹார்ட்டுக்கு அந்த ஹெவியா சாப்பிடாம இருக்கக்குள்ள எல்லா உடல் உறுப்புகளும் ரெஸ்டா இருக்கக்குள்ள பெரும்பாலான பிளட் ஹார்ட்டுக்கு போயிருக்கும், அந்த ப்ரெஷரா போயிருக்கும். அதனால பிளாக் இருந்தாலும் அந்த ஹார்ட் வந்து அந்த கஷ்டப்படாம வேலை செஞ்சுட்டு இருக்கும். என்ன காரணம் சரின்னா கூட பிளட் பம்ப் பண்ணப்படுறது. மற்ற உடல் உறுப்புகள்லாம் ஃபுல் ரெஸ்ட் ஆகுறாங்க. பேச்சு குறை, ஐசியூல வைக்கிற ஒரு நோயாளியை, அல்ல ஹெச்டி ஒன்று சொல்லி போட்டு ஹை டிபெண்டன்சி யூனிட் ரெண்டாவது தரம் ஐசியூல, அதுல பேஷண்ட் வைப்பாங்க. போர்டில் வச்சா அடிக்கடி விசிட்டர்ஸ் போற டிஸ்டர்ப், கதைகள், ஸ்ட்ரெஸ், நித்திரை இல்லை அப்படி நம்ம அதால இப்படி ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட் ஐசியூக்கு ஹெச்டியூல வைக்கிற நோக்கம் என்ன அவரை ஃபுல்லா ரெஸ்ட் ஆக்குறது. பேச்சு இல்லை, பேச்சு குறைய, டென்ஷன் குறைய, ஒரே தூக்கத்தில் இருப்பார். அதை லைட்டான மீல்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து கடும் மானிட்டரிங், அடிக்கடி அவரை பார்த்துக்குவாங்க. அப்ப அதான் அந்த நோக்கம். அப்ப அப்படி வச்சிருக்க போல அவருக்கு ஹார்ட்டுக்கு தான் அந்த பிளட் எல்லாமே போகுது. மற்ற உடல் உறுப்புகளுக்கு எல்லாம் பிளட் இயக்கம் குறைய தானே, கூட பிளட் போகாது. இப்ப இவர் சர்தியா வீட்டை வந்த உடனே வீட்டை விசிட்டர்ஸ் வராங்க. அடுத்து ஆள் மாறி ஆள் வரும். விசிட்டர்ஸ் வரக்குள்ள நடக்க போது ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வேற சம்பவத்தை கதைப்பார். வளமையா ஒரு ஆபத்துல இருந்து தப்பினாலுக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல அவர் வந்து என்ன செய்வார்ந்தா, அதான் நான் இப்படி வந்தேன், அந்த டாக்டர்கிட்ட போனேன், உடனே என்னை அனுப்பினாங்க, எனக்கு உடனே போனேன் அந்த ஹாஸ்பிட்டல்ல வேகமா சிகிச்சை, அதால நான் தப்பினேன். இதெல்லாம் அந்த பெருமையாகவும் அது மகிழ்ச்சியாகவும் வந்து அதிகமாக கதைப்பார். கதைச்சிட்டு போல என்ன நடக்குதுன்னா அந்த உறுப்புகளுக்கு அதிகமாக பிளட் போகுது. பேச்சு என்ன பேசக்குள்ள நம்ம பிரெயின் அடுத்தது எல்லாம் தானே வாய் எல்லா அந்த உறுப்புகளும் கூட அந்த ஆக்ஷன் அவர் போட்டு கதைக்கிறது. அப்போ அதுல கூட பிளட் அங்கால போகக்குள்ள அவருக்கு சடுதி என்ன நடக்குதுன்னு சொல்லிச்சுன்னா ஹார்ட்டுக்கு போற பிளட் அளவு குறையும். அப்போ குறைய அவருக்கு ஒரு இழப்பு வருது, பேசிட்டு போகக்குள்ள இழப்பு வருது. இது உண்மையான சம்பவம். அக்கரைப்பத்துல நான் 2004 கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முதல்ல எங்களோட பக்கத்து வீட்டுல ஒரு ஆலிம் உண்டு. அவர் என்ன செய்வார் இருந்தா இந்த டிஸ்பென்சரியில் நான் பேஷண்ட் பார்த்து எனக்கு கேட்கும், அவர் அந்த வேற ஒரு எனக்கு கேட்கும். அப்படியே வந்து டாக்டர்கிட்ட வரல, அவர் அந்த டிஸ்பென்சரியில் வேலை செய்யற பிள்ளைகள்கிட்ட இந்த சப்பித்தங்கிற குடிச்சு வாங்கி சாப்பிட்டு போட்டு போவாங்க. இப்படி இருந்தவர் இப்படி ஹார்ட் அட்டாக் கண்டுபிடிச்சு சொல்லி கடைசியாக கண்டுபிடிச்சி அவர் ஐசியூல இருந்து வீட்டை டிஸ்சார்ஜ் ஆகி வந்து அந்த வந்த ஆக்களோட தொடர்ச்சியாக பேசிட்டு இவ்வளோ அடுத்த அட்டாக் கொண்டு வந்து அவர் வந்து கொண்டாந்து மௌத்தானது. ரெண்டாவது அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இடையில ஆள் மௌத்தா போச்சு. ஆகவே இப்படி ஹார்ட் அட்டாக் வந்த நோயாளிகள் வீடுகளுக்கு நாங்கள் சடுதியான அந்த ஒரு 2 கிழமை ரெஸ்ட் கொடுத்து பிறகுதான் எங்களோட அந்த விசிட்டுகளை நாங்கள் செய்யணும்னு கேட்டு, அதே போல எங்களோட அந்த அவருக்கு மற்ற அந்த உணவுகள் கொடுக்கறது எல்லாம் லைட்டான மீல்ஸ் கொடுக்கணும், வைத்திய ஆலோசனையை ஃபாலோ பண்ணணும். இப்போ எனக்கு ஃபுல்லாக கிளியர் ஆயிட்டுன்னு சொல்லி போட்டு சடுதியான பாரங்கள் தூக்குற வேலை, உடனே வேகமாக நடக்கிறதுகள் அதுகளை குறைச்சி அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணினோம்னா நாங்கள் அடுத்தடுத்த உபாதைகள் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்.